அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. யாருடைய வாழ்க்கையில் தீராத பண கஷ்டம் இருக்குதோ, என் கையில் பணமே சேர மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் வீட்டில் வறுமையாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான முறை குறித்து தான் பார்க்க போகிறோம். நாளைய நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, விசேஷம் பொருந்தியது, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நாளை நவம்பர் மாதம் 5ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 19ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக ஐப்பசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதிங்கிறது விசேஷம் பொருந்தியது அப்படின்னாலும் சில தமிழ் மாதங்களுக்குன்ட்டு தனி சிறப்பு வந்து உண்டு. அந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இன்னும் விசேஷம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இந்த ஐப்பசி பௌர்ணமியில தான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் வந்து நடைபெறும். அதாவது சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு வந்து ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் சிவபெருமான் கோவிலில் இந்த அன்னாபிஷேகம் நடக்கும். அதாவது சுத்த அன்னம்னு சொல்லக்கூடிய பச்சரிசி சாதத்தினால சிவபெருமான் உருவத்தையே வந்து அப்படியே நல்லா வந்து பூசி விட்டுருப்பாங்க. சாதத்துலேயே அப்படியே வந்து லிங்கம் நமக்கு வந்து தெரியும். அது யார் ஒருத்தங்க தரிசனம் பண்ணினாலும் அவங்க வாழ்நாள் முழுக்க உணவுக்கு எந்த ஒரு பற்றாக்குறையும் ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நம்ம எல்லாமே ஓடி ஓடி உழைக்கிறது நம்ம வயிற்றுக்கு உணவு வேணும் அப்படின்னு தான். அப்போ நமக்கு உணவுக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு வருமானம் பெருகும். இதன் மூலமாக வாழ்நாள் முழுக்க நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்வோம், உணவுக்கு பற்றாக்குறை இல்லாமல் வாழ்வோம் அப்படின்னு வந்து அர்த்தம். நீங்களுமே உங்களால் முடிஞ்சதுன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு நாளைக்கு பச்சரிசி வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுங்க. அவங்க சாதம் வடித்து அதை வந்து அபிஷேகத்துக்கு வந்து பயன்படுத்திக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாங்கி கொடுக்கறதும் சிறப்பு. ஏன்னா இந்த அன்னத்தினாலையும் காய்கறிகள்னாலையும் நாளைக்கு பார்த்திங்கன்னா அப்படி அலங்காரம் வந்து செஞ்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியை முன்னிட்டு ரெண்டு விதமான பரிகாரங்கள் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிக்கிறேங்க. ஒன்று பார்த்திங்கன்னா, நாளைய நாளில் ஒரு குறிப்பிட்ட இலை உங்கள் கையில் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது உங்கள் வம்சத்துக்கே கோடீஸ்வர யோகம் உண்டாகும்னு ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். ரெண்டுமே எளிமையானது, அதிகப்படியான பணவரவை கொடுக்கக்கூடியது. எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு செல்வ செழிப்பை பெறுவதற்கு தான். இப்போ பௌர்ணமி திதி எப்போ தொடங்குது எப்போ முடியுதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு என்ன முறைன்னு பார்த்தரலாம். இன்று இரவு 9:43 போது இந்த பௌர்ணமி திதியானது தொடங்குதுங்க.
இது நாளை இரவு 7:27 வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம நாளை காலையில் எழுந்ததும் உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது குளிச்சுட்டு வெறும் வயிற்றில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை சொல்வதன் மூலமாக குபேரர் போல் நமக்கு செல்வம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இது பணம் சேர்வதற்கான அற்புதமான ஒரு மந்திரம் குறித்து தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மந்திரத்தை யாரெல்லாம் சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை சொல்லலாம், எந்த தவறுமே கிடையாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றில் சொல்லுங்கள். ஏன்னா வெறும் வயிற்றில் நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு அதிக பலன் வந்து கிடைக்கும். நாளைய நாளில் நீங்கள் அசைவம் எதுவும் சாப்பிடலை அப்படிங்கும்போது எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். அது நீங்கள் கோவிலுக்கு போய் அன்னாபிஷேகம் பார்க்குறீங்க இல்லையா, அந்த சமயத்தில் கூட இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். எத்தனை முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் எத்தனை முறை வேணுமானாலும் சொல்லலாம். இல்லைன்னா 27 முறை, 108 முறை, 1008 முறைன்னு இது நீங்கள் உங்களுடைய இஷ்டப்படி எவ்வளவு முறை விரும்புகிறீங்களோ அவ்வளவு முறை வந்து இதை சொல்லலாம். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம். ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம். ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம். இதில் ஓம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்துடைய ஒளி. இது வந்து உங்களுக்கே வந்து தெரியும். எல்லா மந்திரத்தினுடைய அந்த தொடக்கமும் பார்த்திங்கன்னா ஓம் அப்படிங்கிறது தான் வரும். அடுத்து நமோ சிவாய, இது பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய 5 அட்சர மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிவன் மீது உள்ள பக்தியும் மரியாதையும் வந்து இது குறிக்கும். அடுத்து சர்வ அப்படிங்கிறது வந்து எல்லாம் அப்படின்னு வந்து அர்த்தம். அடுத்து குபேர அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செல்வ கடவுளான குபேரரை வந்து குறிக்குது. வசி வசி அப்படிங்கிறது அது வசியம் பண்ணுறது, அதாவது குபேரரை நம்ம வசீகரிக்கிறது, அந்த மாதிரி வந்து அர்த்தம். மேலும் இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக செல்வத்தையும் வெற்றிகளையுமே வந்துட்டு நம்மளால் ஈர்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது ஓம்னு முடியுது இல்லையா, இது வந்து அந்த நிறைவு ஒளியை வந்து குறிக்கும். சிவபெருமான் தான் ஐஸ்வரேஸ்வரருங்கிற பெயரில் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர். அதனால் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக குபேரருக்கு கொடுத்த அதே செல்வத்தையே நமக்கும் வந்து தந்தருள்வாருன்னே சொல்லலாம். அவசியமாக சொல்லி பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.